சொன்னா அத பத்தி சொல்லும் போது சொல்றாங்க, அதை வர்ணிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், அது வந்து மணவரைக்குள்ள இருக்கக்கூடிய மஞ்சத்தை மாதிரி இருக்கும். மணவரை இருக்குல்ல, அது மாதிரி மணவரைகள்ல இருக்க கட்டல் அந்த மஞ்சங்கள் மாதிரி இருக்கும். வெகுமதிகள்ல இது சிறந்த வெகுமதி, அனுபவிக்கக்கூடிய இடத்துலயே மிக சொகுசானது அப்படின்னு சொல்றாங்க. இதுவே வெகுமதிகள் எல்லாம் நல்லது இந்த வசனம் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுது. அவர்கள் ஆற்றிய நல்ல செயலுக்கான வெகுமதிகளில் சொர்க்கமே நல்லதாகும். ஓய்விடங்கள் எல்லாம் அழகானது. அதாவது தங்குவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் சொர்க்கமே அழகான இடமாக இருக்குது. இதுக்கெல்லாம் நாம் என்ன செய்யணும்? இந்த அழகான சொர்க்கம் வேணுமா? இந்த அழகான பட்டாடை வேணுமா? இந்த அழகான ஓய்விடம் வேணுமா? அழகான எப்படி நம்ம ரூம் பார்த்தோம், கீழே ஆறு ஓடுமா, அப்ப எவ்வளவு விசாலமான எவ்வளவு பெரிய ரூம், முத்தாலான நகைகள் மட்டும் இல்லையா, ஆபரணங்கள் மட்டும் இல்லையா, முத்துக்களாலையும் அனுபவிக்கப்படுமா, பட்டு மட்டும் இல்லையா, பளபளப்பாவும் இருக்குமா. அணிஞ்சுக்கிட்டு அதை உடுத்திக்கிட்டு அழகா சோபாக்கள்ல மணவரை மாதிரி சோபாக்கள்ல மணப்பெண்களா இருப்போம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். அப்போ இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்து ஒப்பிட்டு காட்டுறாங்க பாருங்க. இது போன்ற நரகத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுங்களில் ஓய்விடங்களில் நரகம் கெட்டது அப்படின்னு 29வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காமிச்சான். இதே மாதிரி தான் அல்லாஹ் தஆலா சூரா ஃபுர்கான் 25வது அத்தியாயத்துல சொர்க்கம் மற்றும் நரகத்தை பற்றி எதிரிடையாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். எப்படி நரகத்தை பற்றி கூறும்போது நிச்சயமாக அது மோசமான தங்குமிடமும் இருப்பிடமும் ஆகும். 25வது அத்தியாயத்துல 66வது வசனம். அதை எடுத்து நம்பிக்கை கொண்டோருடைய நன்மைகளை எடுத்து சொல்லும் போது அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர்கள் சொர்க்கவாசிகள் என்றும் அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்றும் அழகான தங்குமிடமும் இருப்பிடமும் ஆகும் 76வது வசனம். அதாவது 25வது அத்தியாயத்துல 76வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே மாதிரிதான் சூரா கஹ்ஃப்ல இப்ப 29, 30, 31ல 29ல நரகவாசிகளும் அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறதையும், 30, 31ல சொர்க்கவாசிகள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்கள், இறை தூதர்களை உண்மைப்படுத்தியவர்கள், இறை வேதத்தின்படி கட்டளையின்படி வாழ்ந்தவர்களுடைய நிலையை அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ், இது மறக்கக்கூடிய விஷயமா? இதை மறப்போமா? 32வது வசனம் அல்லாஹ் தஆலா இந்த சொர்க்கவாசிகளை பத்தி நரகவாசிகளை பத்தி சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா நபியே அவர்களுக்கு நீர் இரண்டு மனிதர்களை எடுத்துக்காட்டாக கூறுவீராக.
அவ்விருவரில் ஒருவருக்கு 2 திராட்சை தோட்டங்களை நாம் வழங்கியிருந்தோம். அவற்றை சுற்றி பேரீச்சை மரங்களை அமைத்து கொடுத்தோம். அவ்விரண்டிற்கும் இடையே உணவு தானிய பயிர்களையும் நாம் ஏற்படுத்தியிருந்தோம். அவ்விரு தோட்டங்களும் தம் பலன்களை தாராளமாக வழங்கி வந்தன. அதில் சிறிதளவும் அவை குறை வைக்கவில்லை. அவ்விரண்டுக்கும் இடையே நதியையும் நாம் ஓடச் செய்தோம். அவருக்கு வேறு கனிமங்களும் இருந்தன. ஒரு நாள் அவர் தம் தோழருடன் கர்வத்தோடு உரையாடிய போது அவரை நோக்கி, நான் உன்னை விட அதிகம் செல்வமும் கூடுதல் ஆள் பலமும் மிக்கவன் என்றார். அவர் தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்டு தனது தோட்டத்திற்குள் நுழைந்தார். அது எப்போதாவது அழிந்துவிடும் என நான் எண்ணவில்லை என்று கூறினார். மேலும் யுக முடிவு நாள், அதாவது மறுமை நாள் ஏற்படும் என்று நான் எண்ணவில்லை. அப்படியே நான் என் இறைவனிடம் திரும்பி கொண்டு செல்லப்பட்டால் கூட அதைவிட சிறந்த, அதாவது இதைவிட சிறந்ததொரு தங்குமிடத்தையே நிச்சயமாக நான் பெறுவேன் என்று கூறினார். இந்த 5 வசனங்கள்ல அல்லாஹ் தஆலா சில செய்திகளை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த அல்லாஹ் தஆலா நிலையற்ற இந்த உலகத்தோட ஆசா பாசங்கள்ல மூழ்கி அதோட ஆதார, அதோடைய அழகு, அதோடைய அலங்காரத்தை கண்டு மகிழ்வு கொண்டு அவற்றை அது எல்லாம் கொடுத்த அல்லாஹ்வையே நிராகரித்து கொண்டு வாழக்கூடிய மனிதர்களுக்கு இந்த 2 மனிதர்களையும் உதாரணமா காட்டுங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். இது ஒரு உதாரணம் தான் அப்படின்னு சொல்லி சில அறிஞர்கள் சொல்றாங்க. வேறு சில அறிஞர்கள் வந்து உண்மையிலேயே இந்த நண்பர்கள் வாழ்ந்தாங்க, அவர்களுக்கிடையே நடைபெற்ற ஒரு சம்பவம் தான் இங்க சொல்லப்படுதுன்னு சொல்றாங்க. இன்னும் சில அறிஞர்கள் சொல்றாங்க, இஸ்ரவேலன் சந்ததிகள்ல இந்த 2 பேரும் இரு சகோதரர்களா இருந்தாங்க. அதுல ஒருத்த வந்து தனது பொருளை அல்லாஹுடைய பாதையில செலவு செய்துகிட்டு இருந்தான். மற்றவன் வந்து உல்லாசம், உலக ஆசை படைத்தவனா, உல்லாசமா வாழக்கூடியவனா இருந்தான். அவன் இறைவனுக்கு இணை வச்சு மாறு செய்யக்கூடியவனா இருந்தான். இந்த ரெண்டாவது மனிதன் வந்து தனது அந்த செல்வங்களை, சொத்துக்களை மிகப்பெரிய பெருக்கி 2 தோட்டங்களை உண்டாக்கி அதுல ஆறுகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய திராட்சை தோட்டங்களும் மற்ற கனிகளை பேரிச்சன் தோட்டங்களும் மரங்களும் நிறைந்த பெரிய ஒரு செல்வத்தோட அவன் வாழ்ந்தான். அறுவடை காலங்கள்ல அந்த தோட்டங்கள் அவனுடைய செல்வங்கள் அளவுக்கு அதிகமான கனிகளை கொடுத்துருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அவனுக்கு மக்கள் பாக்கியத்தையும் அல்லாஹ் நிறைய கொடுத்திருந்தான். அவனுக்கு நிறைய இருந்துச்சு. அவன்கிட்ட வேலையாட்கள், பணியாட்கள், கூலியாளர்கள் வந்து அவங்களும் அதிகமா இருந்தாங்க. ஒரு நாள் வந்து தன்னுடைய சகோதரனோட, அந்த ஏழ்மையா அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு சகோதரன் தான் பாத்தீங்களா, அவனோட தோட்டத்துக்கு போனா அந்த செழிப்பான அந்த எல்லாத்தையும் பார்த்து அதை கொடுத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம, நன்றி காட்டாம பெருமையோட தன்னுடைய தோழனோட தன்னுடைய சகோதரனோட பேசிக்கிட்டு போகையில அதோட அழகுல மயங்கி மறுமை நாளைய மறுக்கக்கூடியவனா இருந்தான். அப்படியே மர்ம நாள் வந்தாலும் இதை விட சிறந்தது எனக்கு கொடுக்கும், உலகத்திலேயே இவ்வளவு கொடுத்தவன் மறுமையில கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வந்து அந்த ஏழை சகோதரன்ட்ட அவன் வந்து சொல்லி காமிக்கிறான். அவனுடைய தவறுகள் பல வகையா எடுத்து காட்டியும் அவன் வந்து அதை ஏற்கல. அந்த கூட இருக்கிறவன் அவனுக்கு எடுத்து காட்டுறான். மாறாக அவனுடைய திறமை மீதோ அவனுக்கு கிடைச்ச இந்த சுகபோகத்தின் மீதும் முழுமையா நம்பிக்கை வச்சு அந்த ஏழை சகோதரனை கேவலமா மதிச்சு பேசுறான். இந்த நிலை பேசிக்கிட்டு வர்றான். அப்போ அவன் அழகான முறையில எடுத்து சொல்றான், நீ இவ்வளவு பெருமை அடிக்கிற, அல்லாஹ்வுக்கு மறந்து பேசுற, இது கொஞ்ச நேரத்துல அழிஞ்சு போயிருச்சுன்னா அல்லாஹ் தஆலா இதை அழிச்சிட்டான்னா நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திய சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்திகள்லாம் தப்சீர் ஹக்கானி, ரூஹுல் ஆனி இந்த மாதிரியான கிதாபுகள்ல பதியப்பட்டிருக்கு இந்த இடத்துல இமாம் கொடுக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப பாருங்க, எந்த அளவுக்கு இறைவனை நிராகரித்து அவனுடைய செல்வங்களை அவன் கொடுத்த நியமத்துக்களை அனுபவிச்சுக்கிட்டு வாழக்கூடிய மக்கள் இப்படி எல்லாம் இருக்கிறாங்கிற ஒரு உதாரணமா ஒரு காலத்துல வாழ்ந்த ரெண்டு சகோதரர்கள் பற்றிய ஒரு குறிப்பு செய்தி இந்த இடத்துல கொடுக்கப்படுது. ஒரு இறை நம்பிக்கையாளரும் ஒரு இறை மறுப்பாளர்களுக்கிடையே நடந்த சம்பவத்தை இங்க சொல்லி காட்டப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எடுத்துக்காட்டா அல்லாஹாலா இந்த இணை வைப்பாளர்களுக்கு இரு மனிதர்களை எடுத்துக்காட்டா இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். இணை வைப்போருக்கும் இறைவனை நம்பக்கூடியவர்களுக்கும் எடுத்துக்காட்டா இந்த ரெண்டு மனிதர்களை கொடுக்குறான். இவர்கள்ல ஒருத்தருக்கு திராட்சை தோட்டம் இரண்டையும் அல்லாஹாலா கொடுத்திருந்தா அந்த தோட்டங்களை சுற்றி நாலா பக்கமும் பேரிச்ச மரங்கள் அடர்ந்து இருந்துச்சு. அவங்களுக்குடைய உணவு தானிய பயிர்கள் இருந்துச்சு. அந்த மரங்கள் பயிர்கள் அனைத்தும் எந்த ஒரு குறையுமே இல்லாம நல்ல பலனை கொடுத்து வந்ததா இருந்துச்சு. அப்போ அடுத்து அல்லாஹாலா 33வது வசனத்துல சொல்றான், அந்த ரெண்டு தோட்டங்களும் நல்ல பலனை தாராளமா வழங்கிட்டு வந்துச்சு, கொஞ்சம் கூட குறைய வைக்கவே இல்லை அப்படின்னு அல்லாஹாலா சொல்லிட்டு, அப்படி இருக்கும்போது அந்த தொடர்ல அல்லாஹாலா சொல்றா பாருங்க, ஒரு நாள் அவர் வந்து தன்னுடைய தோழரோடு போடையிலேயே இவனுக்கு சீர்ந்தா எடுத்து படிச்சு பாருங்க, கர்வத்தோடு தான் போடுறாங்க, பெருமையோட, அப்படி ஒரு ஆணவத்தோட பாருங்களேன்.
சும்மா நல்லா பாதுகாக்கணும். ஒரு நாள் அவன் தன்னுடைய தோழனோட கர்வத்தோட பேசிக்கிட்டே அவன் போறான். உன்னை விட அதிகமா செல்வங்கள்லயும் ஆள் பலத்திலையும் மற்ற எல்லாத்துலயும் நான் பாரு எப்படி இருக்கேன் அப்படின்னு தெரியப்படுத்திக்கிட்டு அந்த ரெண்டு தோட்டங்களோட உரிமையாளர் என்ன செய்யறான், தன்னுடைய அந்த பங்காளியோட பேசிக்கிட்டே அவன் போறான். எந்த அளவுக்கு போறான்னா மேலெண்ணம் கொண்டவனா தற்பெருமையோட அவன் போறான். தன்னுடைய பணியாட்களை பத்தியும் தன்னுடைய வேலையாட்களை பத்தியும் தனக்கு கிடைச்சிருக்க இந்த செல்வங்களை பத்தியும், அது மட்டும் இல்ல பிள்ளை செல்வங்களை பத்தியும் சொல்லிக்கிட்டே போறான். அப்படி போகையில அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது ஒரு பாவியின் எதிர்பார்ப்பாகவே இருக்கும். செல்வ செருக்கும் அதிக ஆள்பலம் தான் அவனது லட்சியமாகும் அப்படின்னு கத்தாதா ரஹமத்துல்லா சொல்லி காட்டுறாங்க. இந்த மாதிரி பெருமை அடிக்கிறது கத்தாதா ரஹமத்துல்லா விளக்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஒரு பாவியின் ஒரு எதிர்பார்ப்பு தான் இந்த மாதிரி செல்வம் பெறுகிறதையோ ஆள் பலத்தையும் சொல்லி காட்டி, ரெண்டாவது அதை லட்சியமா வச்சு வாழ்றது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பாதுகாக்கணும் யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். அப்ப இந்த 34வது வசனத்துக்கு இந்த விளக்கங்களை கொடுக்குறாங்க. அடுத்து 35, அவர் தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்டு தனது தோட்டத்தில் நுழைந்தார். அது அப்போ எப்போதாவது அழிந்து விடும் நான் எண்ணவில்லை என்றும் சொல்றார். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இந்த வசனத்தை. அந்த தோட்டத்துக்குள்ள தன்னுடைய ஃப்ரெண்டோட, தன்னுடைய சகோதரனோட, தன்னுடைய தோழனோட பலவிதமான அறிவிப்புகள் வருது. சோ நுழையில பாத்தியா எப்படி இருக்கு பாத்தியா என் தோட்டத்தை, இங்க பாரு ஆள்கள் ஓடுது, அங்கிட்டு கனிகள் விளைஞ்சிருக்கு, இந்த பக்கம் இப்படி இருக்கு, இது என்னைக்காச்சும் அழியுமா? அவன் சொல்றான், இது எப்பயாச்சும் அழிஞ்சிரும்னு நான் நினைக்க கூட இல்லடா அப்படின்னு அவன் சொன்னதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இருமாப்போட பிடிவாதத்தோட ஆணவத்தோட மறுமையை மறுத்து அழகிய செயலால் தமக்குத்தாமே அநீதி இழைத்து கொண்டாரே, அப்படிப்பட்ட நிலையில அவன் சொல்றான், அவன் ஏமாந்து போவதா இது காட்டுது. இந்த இடத்துல இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி எழுதி காட்டுறாங்க. சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் எதை காட்டுது? அவன் பெருமையோட இப்படி பேசுறது அவன் ஏமாந்து போறான் அப்படிங்கிறத காட்டுது. தன்னுடைய தோட்டத்துல நாலா பக்கங்கள்ல எல்லா திசைகள்லையும் மரங்களும் கனிகளும் பயிர்களும் செழித்திருக்கிறத பார்த்து, ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய கால்வாய்களையும் தண்ணீரையும் பார்த்து, இது ஒரு போதும் அழியாது, சேதமோ எந்த ஒரு நஷ்டமோ இதுக்கு முடிவோ கிடையாதுன்னு எண்ணி நினைச்சிட்டான். இது வந்து அவனுடைய அறியாமையை காட்டுது. அப்போ இதோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும், இந்த உலகம் நிரந்தரம் இல்லாதுன்னு நல்லா சொல்லியிருக்கான். நாம அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் யாராச்சும் நிலையா வாழ்ந்திருக்காங்களா? செல்வத்தோடு இருக்கிறவங்க எப்போதுமே அதே மாதிரி இருந்திருக்காங்களா? எங்க இருக்கிறவங்க எப்போதுமே எங்க இருக்கிறாங்களா?
ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்களேன், ஒண்ணு மாறக்கூடியதா இருக்கு. இது கூட இல்லாம இதுல போய் என்ன சேதம் வரப்போகுது, இதுல என்ன அழிவு வரப்போகுதுன்னு நினைச்சா அவனுடைய அறியாமை காட்டுது அப்படின்னு இவங்க சொல்றதுல சுப்ஹானல்லாஹ் எவ்வளவு அழகான உண்மைகளை இப்ப நமக்கு படம் பிடிச்சு காட்டுறாங்க பாருங்க. அப்போ என் இறைவன் மீது, அதாவது அவனுடைய அறியாமை காட்டுதுன்னு சொல்லிட்டு இறைவன் மீது அவன் கொண்டிருந்த மெலிந்த நம்பிக்கையை, உலக வாழ்வின் மீது அவன் வந்து அலங்காரத்தின் மீதும் அவன் வச்சிருந்த மயக்கத்தையும் மறுமை மீது கொண்ட அவநம்பிக்கையும் இந்த எண்ணத்திற்கு காரணமா இருக்கு. அவன் இதெல்லாம் நினைக்கிறதுக்கு காரணம் என்ன? இறைவன் மீது அவன் வச்சிருந்த அவநம்பிக்கை, இந்த துனியாவின் மீது வச்சிருந்த அலங்காரத்தின் மீது வச்சிருந்த மயக்கம், மறுமை ஒண்ணு வரும்ன்ற ஒரு எண்ணமே இல்லை, அதை பத்தின ஒரு நம்பிக்கைகள், அந்த எண்ணம் தான் இதுக்கெல்லாம் காரணமா இருந்துச்சு. ஒரு முஃமினை எடுத்து போய் பாருங்களேன், ஒரு முத்தகீனை எடுத்து போய் பாருங்களேன், ஒரு இஸ்லாத்தை நம்பிய இறை விசுவாசி எடுத்து பாருங்களேன், ஒரு ஒவ்வொரு நேரத்துலயும் அல்லாஹ் பண்ணக்கூடியவரா இருப்பார். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் கொடுத்ததுமா இதெல்லாம். நம்மளுடைய திறமை என்ன இருக்குது, நம்ம கிட்ட என்ன முடியும், இதெல்லாம் பெரும் கொடையாளன் கொடுத்தது. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு முஃமின்களுக்கு மத்தியில பாருங்க, இறை நிராகரிப்பாளர்கள்ட்ட தான் இந்த பெருமை, இந்த ஆணவம், இந்த தன்னம்பிக்கை இதெல்லாம் வர்றது யாருக்கிட்ட? இறை மறுப்பாளர்கள் கிட்டதான். இவங்களுக்கு வந்து இந்த உலக ஆசை, உலக அலங்காரம் தான் இதுக்கு காரணம், மறுமையை நம்பாததுதான் இதுக்கு காரணம். இது இவங்களுடைய அறியாமையை காட்டுது. இதன் மூலமா இவங்க ஏமாந்து போக போறாங்கிறது சொல்லி காட்டுதுங்கிற இந்த இடத்துல இந்த வசனத்துக்கு நமக்கு விளக்கம் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். இதனால மேலும் அவன் சொல்லி காட்டுறான், யுக முடிவு நாள், மறுமை நாள் என்று ஒண்ணு அப்படி இல்லவே இல்லப்பா. 36வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான் அந்த மனுஷன் சொன்னதை. அப்படியே நான் இறைவன்ட்ட திரும்பி செல்லப்பட்டா இந்த உலகத்துல எனக்கு இவ்வளவு கொடுத்துருக்கான், மறுமையில கொடுக்க மாட்டானா, இதை விட சிறந்த தங்குமிடத்தை நிச்சயமா நான் பெறுவேன் அப்படின்னு அவன் சொன்னான். அதாவது வந்து உண்மையான ஈமானோடு சொன்னானா, ஈமானோடு வாழ்ந்தானா, அப்ப நிச்சயமா இருக்கு. ஏன்னா அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டவர்களுக்கு தான் பல மடங்கு தர்றேங்கிறானே, இவன் நிராகரிப்பா, பெருமையா, அலட்சியமா சொல்றான். சோ மறுமை என்று ஒன்று இருந்தா அப்போ நான் வந்து மீண்டு எழுப்பப்பட்ட அல்லாவோட கொண்டு செல்லப்பட்டா அங்க கூட என் இறைவன் கூட அப்படி போனா அங்க கூட அழகான நற்பெயர்களை கண்டிருப்பா அங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எந்த ஒரு மதிப்பும் இல்லாம அவன் சொல்லக்கூடியவனா இருக்கான். இம்மையில வழங்கப்பட்டிருக்க, அதாவது வந்து என்ன சொல்றாங்கன்னா, அழகான நற்பேறுதான் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும், அவனிடம் எனக்கு மதிப்பு இல்லை எனில் அவன் இவற்றையெல்லாம் எனக்கு இம்மையில வழங்கி இருக்க மாட்டான்னு சொல்றான். அலட்சியமா ஒரு பொடு போக்கா, இந்த பாரு மறுமைன்னு நான் ஒண்ணு இருந்து ஒரு வேளை அங்கு வந்தாலும் எனக்கு இதை விட நல்லது கிடைக்கும். ஏன்னா நான் என்னைய விரும்பாம எனக்கு மதிப்பு இல்லாம இதெல்லாம் இங்க கிடைச்சிருக்குமா? இங்க கொடுத்துருக்க நான் அனுபவிக்க முடியுமா? இல்லை இல்லையா? அப்ப எனக்கு அங்கேயும் கிடைக்கும். மற்றொரு வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நான் என் இறைவனிடம் திரும்பி கொண்டு செல்லப்பட்டால் நிச்சயமாக அவனிடம் எனக்கு சிறந்ததே கிடைக்கும். 41வது அத்தியாயத்துல 50வது வசனம். குருட்டுத்தனமான நம்பிக்கை இதெல்லாம். இன்னொரு வசனத்துல, நபியே நம் வசனங்களை மறுத்தவனை கண்டீரா, அவன் எனக்கு செல்வமும் சந்ததியும் நிச்சயமாக வழங்கப்படும் என்று கூறுகிறார் 19வது அத்தியாயத்துல. அடுத்து நான் 77வது வசனத்துல அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்துறான். சோ இறைவனை நம்பல, இறை தூதர்களையும் நம்பல, இறை வேதத்தையும் நம்பல, மறுமையையும் நம்பல. இவங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை செழிப்பா இருக்குங்கிறது மாதிரி மறுமையில செழிப்பா கொடுப்பான். அல்லாஹ் தஆலா இங்க உன்னைய வந்து சோதிக்கிறதுக்கு நான் கொடுத்தேங்கிறான். நீ இறை மறுப்பாளரா இருந்தா உனக்கு நரகத்தை தயார் பண்ணி வச்சிருக்கேங்கிறான். இவ்வளவையும் படிக்காம கேட்காம உணராம சிந்திக்காம பெருமையோட வாழ்ந்துட்டு இன்னும் மேலெண்ணத்தை பாத்தீங்களா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் தஆலா இந்த வசனங்களை எல்லாம் சொல்லி முடிச்சு 37வது வசனத்துல இன்னும் தொடருது இந்த ரெண்டு பேரோடைய உரை. இன்ஷா அல்லாஹ் முடிவுல இவங்களுக்கு என்ன நிகழ்வு, இவங்களுக்கு நடந்த நிகழ்வுகள் என்ன, இதன் மூலம் கிடைக்கக்கூடிய பாடங்கள் என்னங்கிறதையும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு சுப செய்தியா அல்லாஹ் தஆலா சொர்க்கவாசிகளை பத்தியும் அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களுக்கு கிடைக்கிற வெகுமதியை பத்தியும் இறைவனை நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை பத்தியும் நம்ம பார்த்தோம். அல்லாஹ் தஆலா நம்மளை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து நரக வேதனையிலிருந்து நம்மளையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் உற்றார்களையும் சுற்றத்தார்களையும் உலக முகங்களையும் அல்லாஹ் பாதுகாத்து சொர்க்க சோலைகளில் உலா வரக்கூடிய மக்களாக சொர்க்கவாசிகள் அழகான முறையில அல்லாஹ் தஆலா வர்ணிச்சா பாத்தீங்களா? ஓய்விடங்களில் சிறந்தது, தங்கும் இடங்களில் நிம்மதியானது, தங்குமிடங்களில் அழகானது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினா பாத்தீங்களா? அப்படிப்பட்ட நல்ல உன்னதமான உயர்ந்த சுரத்தில் அல்லாஹ் தஆலா வசிக்கக்கூடிய வாழக்கூடிய இறைவனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. அப்படி தரணும்னா நம்ம என்ன செய்யணும்? சும்மா இவன் மாதிரி மேல என்னப்பா ஏதோ நமக்கு இங்க கிடைச்சிச்சு அங்க கிடைக்கும் அப்படின்னு இருக்க முடியுமா? அமலு ஸாலிஹாத். அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல என்ன சொல்லி காமிச்சான் இப்ப பார்த்தோம் இல்லையா? இன்னல்லதீன ஆமனு, அவர்கள் நிச்சயமாக நம்பிக்கை கொள்வார்கள். வஅமிலு ஸாலிஹாத், நல்ல அமல்கள் செய்வார்கள். அப்படிப்பட்ட நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மக்களாக நாம இருக்கணும். நம்மளுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் காலையில எழும்புனதுல இருந்து தூங்கி எந்திரிச்சதுல இருந்து இரவு படுக்க போக வரைக்கும் நம்மளுடைய அமல்கள் சரியா இருக்கா? நம்ம ஒவ்வொரு அமல்களும் கரெக்டா அல்லாஹ் சொன்னபடி, அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்தபடி, அவனுடைய தூதர் நமக்கு வழிகாட்டினது படி நம்ம அமல் செய்யறோமான்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சீர்தூக்கி பார்த்து அதன்படி நம்ம செஞ்சாதான் நம்ம அமலு சாலிஹாத்துங்கிற அந்த கேட்டகரிக்கு போக முடியும். அப்படி இல்லாட்டி குல்லு பிதாத்தின் வலாலா, ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடு, வழிகேடுகள் ஒவ்வொன்றும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அப்போ புதுமைகளை எதையும் சொல்லி கொடுத்ததா அல்லாஹ் ரசூல் அனுமதிக்காததை நம்ம செய்யறோமா அப்படிங்கிறத பார்த்து செயல்படக்கூடிய நன்மக்களாக இன்ஷா அல்லாஹ் யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் அமரு சாலிஹாத்தை செய்யக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. எங்கள் மீது புரிந்த அற்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் புரிந்து கொள்ளும் விதத்தில் நன்மைகள் செய்யக்கூடிய நன்மக்களாகவும் எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.